Salem, Kodaikanal உள்ளிட்ட இடங்களில் அஜித்குமார் இருப்பதை அறிந்து அங்கு போலீசாரை அழைத்துக் கொண்டு சென்று தேடியுள்ளார். ஆனால் அவரை பிடிக்க முடியவில்லை. இதையடுத்து அஜித்குமாரின் உண்மையான பெயர், பின்னணி உள்ளிட்டவற்றை ஒரு வீடியோவாக பதிவு செய்து சமூக வலைதளத்தில் வெளியிட்டு தனது கேமராவை மீட்க உதவிடுமாறு கோரிக்கை விடுத்தார்.
ப்ரோ, இவன் பெரிய ஃப்ராடு ப்ரோ. இவன் மேலே ஆல்ரெடி நிறைய கிரிமினல் கேஸ் இருக்குது அண்ட் போலீஸ் வேறு அவனை தேடிட்டு இருக்குது. இவன் ஸ்வேதாவை கல்யாணம் பண்ணணும்னு சொல்லிட்டு இன்டர்வியூ கொடுக்கல, ஸ்வேதாவோட வாழ்க்கையை நாசமாக்கணும், பிளாக்மெயில் பண்ணணும்னு சொல்லிட்டு இன்டர்வியூ கொடுத்துருக்கேன் அவன். இவன் டாக்ஸிக் ஃப்ராடுன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் she may moved on. But Swetha வந்து வெல் செட்டில்டு. விஜய் டிவி சின்ன மருமகள் சீரியலில் ஹீரோயினாக பண்ணுறாங்க. காசு இருக்கும், காசு கேட்டிருப்பேன், நோ சொல்லியிருப்பாங்க. அதனால எப்படி பழி வாங்குறதுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி இன்டர்வியூ கொடுத்துட்டு வீடியோ லீக் பண்ணிவிட்டு பிளாக்மெயில் பண்ணிகிட்டு இருக்கான். ஃப்ராடுன்றதுக்கான எவிடன்ஸ் 3 வருஷத்துக்கு முன்னாடி இருக்குது நியூஸ் சேனலில். ஆல்ரெடி 3 வருஷத்துக்கு முன்னாடி 6 லட்சம் கேமராவை ரெண்ட்டுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு திருப்பி கொடுக்காம அந்த நபர் வந்து சூசைட் பண்ணி இவன் மேலே கேஸே ரிஜிஸ்டர் ஆயிருக்கு.
வந்து கேரளா சுற்றுலா போகிறேன் அப்படி இப்படின்னு சொல்லி வாங்கினான். அது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 6 லட்ச ரூபா மதிப்புள்ள கேமரா அது. அந்த கேமரா வாங்கிட்டு போய் 2 நாளில் தரேன்னு சொன்னவன் கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு மேலே ஆச்சு, இன்னும் தரல. நான் இது சம்மந்தமாக காவல்துறையிலையும் வந்து புகார் அளிச்சிருக்கேன். அப்புறமா நான் விசாரித்து பார்க்கும்போது இவனுக்கு இதே தொழிலாக இருக்கிறான். இவன் வந்து திருப்பூர், ஈரோடு, சேலம், கிருஷ்ணகிரி, ஒசூர், எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த மாவட்டங்களில் கிட்டத்தட்ட ஒரு 50-60 கேமரா வந்து இவன் வந்து திருடி இருக்கான். இந்த மாதிரி வாடகைக்கு வாங்குறேன், 2 நாளில் கொடுத்துறேன்னு சொல்லி என்கிட்ட என்ன ஐடி ப்ரூஃப் கொடுத்தானே அதே மாதிரி ஐடி ப்ரூஃப் எல்லாத்துக்கிட்டையும் கொடுத்துருக்கான்.
இந்த வீடியோவை பார்த்த அஜித்குமார் ஆத்திரமடைந்து கொலை மிரட்டல் விடுத்ததாக கூறப்படுகிறது. எவ்வளவு போராடியும் தனது கேமரா திரும்ப கிடைக்காததால் கேமரா வாங்கிய கடனையும் கட்ட முடியாமல் குடும்பத்தையும் நடத்த முடியாமல் பொருளாதார ரீதியாக கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளார். இந்நிலையில் கடந்த 4ஆம் தேதி மாலை வீட்டிலிருந்து மேட்டுப்பாளையம் காவல் நிலையத்திற்கு செல்வதாக கூறி சென்ற வெங்கடேஷ் ப்ளூ மவுண்டன் எக்ஸ்பிரஸ் ரயில் முன்பு பாய்ந்து தற்கொலை செய்து கொண்டார்.
கொரோனா டைமில் இவனை நம்பி கேமரா கொடுத்து அவர் சூசைட் பண்ணி அவரோட ஒய்ஃப் அண்ட் குழந்தைங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. பல பேரோட வாழ்க்கையை நாசமாக்கியிருப்பான் போல இவன். அப்போ இருந்து இவனை போலீஸ் தேடிட்டு இருக்கு. கண்டிப்பாக ஒருத்தர் மட்டும் ஏமாற்றிருக்க மாட்டான், நிறையா பேரை ஏமாற்றிருப்பான். பட் போலீஸ் தேடிட்டு இருக்கிறப்ப ஓப்பனாக வந்து இன்ட்ரி கொடுத்துட்டு இருக்கேன். எப்படி ஆக்ஷன் எடுக்காமல் சும்மா இருக்காங்கன்னு சொல்லிட்டு தெரில. இவன் இன்ட்ரியில் வந்துட்டு லவர் அண்ட் ஹஸ்பண்ட் சொன்னதுக்கப்புறம் ஸ்வேதா கிளியராக ஒரு கிளாரிஃபிகேஷன் கொடுத்துட்டாங்க. இவன் வந்து ஒரு ஃப்ராடு, ஃபஸ்ட்டு நான் அவனை ஃபுல்லாக நம்பினேன். அதாவது பொண்ணுங்களை பொறுத்த வரைக்கும் எப்போவுமே லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா உண்மையாக நம்பிடுவாங்க. அதுலேயும் முக்கியமாக அந்த பையனுக்கு சொத்து இருக்கோ இல்லையோ, லவ் பண்ணிட்டோம்னா சரி நம்ம ரெண்டு பேருமே சேர்ந்து முன்னேறலாம், ஹெல்ப் பண்ணலான்ற அந்த மைண்ட் செட்டில் அவனை நம்பி எல்லா எஃபர்ட்டுமே போடுவாங்க. அப்படி போட்டு தான் ஏமாந்த மாதிரி தெரியுது இவங்க. ரொம்ப டீப்பாக நம்பினேன், கொஞ்ச நாள் கழிச்சு தான் அவனோட ட்ரூ நேச்சர் அண்ட் கிரிமினல் பேக்ரவுண்ட்லாம் தெரிய வந்துச்சுன்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. அங்கே ரெண்டு பேருமே பிரிஞ்சு ரொம்ப நாள் ஆச்சு, லீகல் ஸ்டெப் எடுத்துகிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. அப்படி இருக்கிறப்ப எதுக்கு வந்து இன்ட்ரி கொடுக்குறான்? நாசமாக்கணும். இந்த மாதிரி நான் கல்யாணம் ஆயிடுச்சுன்னு தெரிஞ்சால் இன்னொருத்தன் யாரும் கல்யாணம் பண்ண மாட்டேன் யோசிப்பேன்.
அதானே வேணும் உனக்கு, அதனால தான் அவன் இன்டர்வியூ கொடுத்துருக்கான். பண்ணுறப்ப எடுத்த வீடியோஸை போட்டு லைஃப் டைம் ட்ராமாவை க்ரியேட் பண்ணிட்டு இருக்கான். தெரிஞ்ச திருப்பி இவன் ஸ்வேதாட்ட பேச ட்ரை பண்ணியிருப்பான். பட் அவங்க எதுவுமே அலோவ் பண்ணியிருக்க மாட்டாங்க. சரி நீ என்ன அலோவ் பண்ண மாட்டேன்றே, நான் என்ன பண்ணுறேன்னு சொல்லிட்டு இன்டர்வியூ வந்து கொடுக்குறது, இந்த மாதிரி வீடியோ லீக் பண்ணுறது, நான் சொல்கிற பேச்சை கேட்கலன்னா இன்னும் நிறையா வீடியோஸை லீக் பண்ணுவேன்னு சொல்லிட்டு நேர் பிளாக்மெயில் கூட பண்ணிட்டு இருப்பான். அதனால கூட அவங்க தயங்குவாங்க. இவன் ஆல்ரெடி கிரிமினல் தானே, இந்த ஸ்டெப்லாம் அவன் எடுத்திருக்க மாட்டான்னு சொல்லிட்டு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக எடுத்திருப்பான், கண்டிப்பாக பிளாக்மெயில் பண்ணிட்டு தான் இருப்பேன் இப்பயும். அதை தான் அந்த போஸ்ட்லேயும் போட்டிருக்கேன். இன்றைக்கி அவன் போட்ட போஸ்ட்டில் எனக்கும் என்னோட ஒய்ஃபுக்கும் மேஜர் ப்ராப்ளம் எதுவுமே இல்லை, ஜஸ்ட்டு நார்மலாக கப்புள்ஸ்குள்ளே இருக்கிற டிஃப்ரென்ஸான ஒப்பீனியன் மட்டும்தான். நாங்கள் உட்காந்து பேசி சரி பண்ணிப்போம், தயவு செஞ்சு எதையுமே நீங்கள் வந்து கிளப்பி விடாதீங்க, ரொம்ப பெருசாக்காதீங்கன்னு சொல்லிட்டு போட்டிருக்கேன். என்ன உட்காந்து பேசி சரி பண்ணுவா? எனக்கு இவ்வளோ காசு கொடு, என் கூட வந்துரு, எனக்கு இவ்வளோ கடன் இருக்குது, அதை நீ தான் அடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளாக்மெயில் பண்ணுவியா? கேட்பியா? அப்படி பண்ணலன்னு சொன்னால் அந்த மாதிரி உன்னோட ப்ரைவேட் வீடியோஸ்லாம் விட்டுருவேன்னு சொல்லிட்டு பிளாக்மெயில் தானே பண்ணுவா? அதனால தானே உட்காந்து பேசினா சரியாயிருன்னு சொல்லிட்டு போட்டிருக்க. உனக்கு தேவை காசு, அதனால இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்க. Marriage is more valuable than money or fame. I respect marriage and love my wife. இதெல்லாம் உனக்கே ரொம்ப ஓவரா இல்லை? மேரேஜ் வேல்யூபிளாக இருந்துச்சுன்னா ஒரு கேமரா ஒருத்தர்கிட்ட வாங்கினே, அவருக்கு தான் மேரேஜ் ஆச்சு, அவருக்கு தான் ஒரு குழந்தை இருக்குது, திருப்பி தந்தியா? 6 லட்சத்தை ஏமாற்றி அந்த ஆள் சூசைட் வேறு பண்ண விட்ட நீ, அதுக்கே நேர் நீ ஜெயிலுக்குள்ளே இருக்கணும். இப்போ வந்து என்னோடய ஒய்ஃபை லவ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு நல்லவன் மாதிரி உத்தம வேஷம் போடுறது. இன்னும் அவன் நார்மலைஸ் பண்ணி பிளாக்மெயில் பண்ணிட்டு தான் இருக்கான். போலீஸ் ஆக்ஷன் எடுக்கிற வரைக்கும் இந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருப்பான் போல. முன்னாடி போட்ட வீடியோக்கு 2 லட்சம் லைக்கு, அதில் எனக்கு தெரிஞ்சவங்க வேறு கப்புள்ஸ்னால் இப்படி தான் இருக்கணும், காட் பிளஸ் you both அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. லவ் பண்ணுற வரைக்கும் வாழைப்பழமாக தான் பேசுவாங்க, உத்தமமாக தான் பேசுவாங்க. யூஸ் பண்ணதுக்கப்புறம் தான் எவிடன்ஸை வச்சுட்டு பிளாக்மெயில் பண்ணுறது, எல்லா சுயரூபமும் வெளியில் வரும். இப்படி தான் எல்லா பொண்ணுங்களும் ஏமாந்துட்டு இருக்காங்க. இப்போ நல்லவெல்லாம் கிடையாது, லவ் பண்ணி ஏமாற்றி வீடியோஸ்லாம் எடுத்து இப்போ அந்த வீடியோஸை வச்சு ட்ராப் பண்ணி பிளாக்மெயில் பண்ணிகிட்டு இருக்கேன். அதான் உண்மை. இப்போ அவன் இந்த வீடியோஸ்லாம் போட்டதுக்கப்புறம் நாங்கள் 2 பேருமே கல்யாணம் பண்ணிட்டோம், இத்தனை நாள் ரூமில் நாங்கள் 2 பேருமே ஒன்றா தான் ஸ்டே பண்ணோம் அப்படிலாம் சொன்னதுக்கப்புறம் எவன் லவ் பண்ணுவான், எவன் பொண்ணு தருவான்? கம்ப்ளீட்டாக லைஃப் ரூயின் பண்ணுற மாதிரி தானே அது. இன்னும் நிறையா வீடியோஸும் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அவங்க 2 பேருமே சேர்ந்து எடுத்தது, அதையும் நான் போடுவேன், எனக்கு இவ்வளோ காசு தான், நான் அப்போ தான் நான் சமூகம் விடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இவன் பிளாக்மெயில் பண்ணி காசை கறக்க தான் பார்ப்பேன். அதுக்குள்ளேயுமே போலீஸ் எதாவது ஆக்ஷன் எடுத்தால் தான் இல்லைன்னா கம்முன்னு இருப்பான். அதான் நடக்கும், அதான் அவன் மைண்ட் செட்டாக இருக்கும். ஆல்ரெடி நிறையா பேர்த்த ஏமாற்றிருக்கான், ஃபேமிலி யூஸில் போட்டு காசெல்லாம் தொலைச்சிருக்கான், ஏமாத்திருக்கானா ஏமாந்துட்டானோ தெரில. பட் ஆனால் எல்லா பேர்த்தையும் இவன் ஏமாற்றிட்டு இருக்கான். இப்பயும் ஸ்வேதா ஒரு கிளாரிஃபிகேஷன் கொடுத்து நான் லீகல் ஆக்ஷன் எடுப்பேன், அவன் மேலே நான் கம்ப்ளைண்ட் கொடுப்பேன், அவன் என்னோடய லைஃப்பை ரியூன் பண்ணுற பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ கோபமாகவும் நான் ஃபிசிக்கலாகவும் மென்டலாகவும் ரொம்ப கஷ்டத்தை அனுபவிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வருத்தத்தோட போஸ்ட்டுக்கு அப்புறமும் இவன் வந்து நாங்கள் ரெண்டு பேருமே நல்லா தான் இருக்கோம், நார்மலான ஃபைட்டு தான் சொல்கிறான்னா இவனோட மைண்ட் செட் எப்படி இருக்கும், எவ்வளோ பெரிய சைக்கோவாக இருப்பான். அடுத்தவங்க கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, நம்மளுக்கு லாபம் வரணும்னு யோசிக்கிற அந்த கேரக்டராக தான் இவன் இருக்கான். இப்போ கூட அவன் ரீசெண்டாக போட்ட போஸ்ட்டில் நெகட்டிவ் கமெண்ட்ஸ் எல்லாத்தையுமே டெலீட் பண்ணிட்டு வரான். ஸ்வேதாக்கு மென்டல் டார்ச்சர் கொடுத்துட்டு இருக்கான். இப்போ அவங்க லவ் பண்ணுற டைமில் வீட்டுக்கெல்லாம் அகைன்ஸ்டாக தான் வந்து கல்யாணம் பண்ணதாகவும் இல்லை லவ் பண்ணதாகவும் அவங்க சொல்லியிருந்தாங்க. இப்போ அவங்க சொன்னதில் உண்மையாச்சு. அப்போவே இந்த பையனை நம்ப வேணாம் நாங்கள் சொன்னோமே, நீ கேட்கலையேன்னு சொல்லிட்டு அவங்களோட ஃபேமிலி ப்ரெஷர் வேறு அவங்களுக்கு இன்னும் எக்ஸ்ட்ராவாக இருக்கும். அது போக இவன் வேறு டார்ச்சர் பண்ணுவான். இந்த மாதிரி நாங்கள் ரெண்டு பேருமே சேர்ந்து இருந்த ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் இருக்குது, அதை லீக் பண்ணுவேன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி இவன் டார்ச்சர் பண்ணுவான். சொசைட்டி டார்ச்சர் இருக்கும். என்னம்மா இந்த மாதிரி உன்னை இப்படி பேசிகிட்டு இருக்கானே, ரெண்டு பேருமே கல்யாணம் பண்ணிட்டீங்களா அப்படின்னு இருக்கும். இல்லை இவங்க புதுசாக ஒரு லவ்வரோ இல்லைனா ஃப்ரெண்ட்ஸு க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸோ இருந்தாங்களோ அவங்க மூலியமாக என்ன இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கேன், ரெண்டு பேருமே சேர்ந்து இருந்தீங்களா, தெரியாதவங்களுக்குலாம் அதெல்லாம் தெரிய வந்து அவங்க மூலியமாகவும் ஒரு ப்ரெஷர் அவங்களுக்கு வந்துட்டு தான் இருக்கும். ஸோ டோட்டல் மென்டல் ப்ரெஷரில் அவங்க நேரம் இருந்துகிட்டு இருப்பாங்க. இன்னும் ஸ்வேதா தைரியமாக வெளியில் வந்து பேசினாங்கன்னா அவன் மேலே எத்தனை கிரிமினல் கேசஸ் இருக்குது, எத்தனை பேரை ஏமாற்றிருக்கான், என்னென்ன பண்ணியிருக்கான், அந்த டீட்டெயில்ஸ்லாம் சொன்னாங்கன்னா இன்னும் நிறையா போய்கிட்டு லிஸ்ட்டு பெருசாக போய்கிட்டே இருக்கும். ஆல்ரெடி அந்த கேமராமேன், இப்போ ஸ்வேதா, இன்னும் வெளியில் சொல்லாதவங்க எத்தனையோ பேர் இருப்பாங்க. இவனை தேடிட்டு பல பேர் இருப்பாங்க. இவனோட இன்டர்வியூ பார்த்துட்டு ஃப்ராடுன்னு சொல்லிட்டு இவன் என்னையும் ஏமாற்றிட்டான்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட்ஸ்லேயும் சொல்லிட்டு வராங்க. இவன் என்னோட தெரிஞ்ச ஃப்ரெண்டோட ஃப்ரெண்டை ஏமாற்றிருக்கேன், அப்படி ஏமாற்றிருக்கேன், இப்படி ஏமாற்றிருக்கேன்னு சொல்லிட்டு ஸ்வேதாவோட கமெண்ட் செக்ஷன்லேயுமே பார்க்க முடியுது. 2026 கல்யாணம் பண்ண போகிறானா, அநேகமாக 2026 ஜெயிலில் கம்பி தான் நீட்டு இருப்பான்னு நினைக்கிறேன். ஸோ அந்த பொண்ணு பழி வாங்குறதுக்காண்டி, காசுக்காண்டி அந்த பொண்ணு லைஃப்பை நாசமாக்கணும், அடுத்து அவங்க நல்லாவே இருக்கக்கூடாது, நிம்மதியாகவே இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காண்டி தான் இந்த மாதிரி இன்டர்வியூ கொடுத்தது, வீடியோ லீக் பண்ணது. இன்னும் நாங்கள் ரெண்டு பேருமே ஒன்றா தான் இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி போஸ்ட் போட்டு இருக்கிறது எல்லாமே காசுக்காண்டியும் வேணுக்குடமே பிளாக்மெயில் பண்ணுறதுக்காண்டி தான் பண்ணிகிட்டு இருக்கேன். லீகல் ஆக்ஷன் எடுக்கிற வரைக்கும் அவன் இதை கண்டினியூ பண்ணிட்டு தான் இருப்பேன். அந்த மாதிரி சைக்கோவாக தான் அவன் தெரிகிறான். நீங்களும் அவன் ஃப்ராடுன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அண்ட் இந்த மாதிரி நிறையா பொண்ணுங்க வந்து லவ் பண்ணுறப்ப நம்பி அப்புறம் அவன் ஃப்ராடாக இருந்து ட்ராப் பண்ணி சூசைட் பண்ணவங்களும் நிறையா பேர் இருக்காங்க. லைஃப்பை வெறுத்து போனவங்களும் அடுத்து இந்த மாதிரி பண்ணுறதுனால அடுத்து யார் மேலேயுமே நம்பிக்கை வராது. ஸோ அந்த மாதிரி க்ரியேட் பண்ணி விட்ருவாங்க. அந்த கேஸ் தான் இவனும். ஸோ இந்த மாதிரி நீங்களும் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருந்தீங்கன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.